நமஸ்காரம். இன்னியோட proverb, remember, worry attracts more worries, fear attracts more fear, but joy attracts more joy, love attracts more love. So you decide. பியூட்டிஃபுல்ங்க. என்ன ஒரு அழகா கேள்வி, நம்மளை யோசிக்க வச்சிருக்காரு பார்த்தேடா. இந்த ப்ராவர்ப் எழுதினவர் ரொம்ப அனுபவப்பட்டு ரொம்ப உலகம் தெரிஞ்சு ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது அப்படின்னு சொல்வேன் எப்போ, இதுதான் உண்மை. இன்னைக்கு நிஜமாவே we love செல்வியம்மா, ஜெயந்தி அம்மா அண்ட் அவங்களோட ஜாய். அவங்க வந்து எல்லாரும் கூப்பிடணும், எல்லாரும் அந்த ஆனந்தத்தை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. And we want to show the love towards her. இன்னைக்கு நிஜமாவே நாங்கள் வந்து கங்கை அம்மன் கோவில் எங்கே அப்படின்னா MIT gate bridge கீழே இருக்கக்கூடிய கங்கை அம்மன் கோவில் பிரம்மாண்டமாக இருந்தாங்க. நல்ல கம்பீரமாக வாங்கோ வாங்கோ அப்படின்னு ரொம்ப அழகாக. நான் வந்து இதான் ஃபஸ்ட்டு டைம், பட் நிறைய பேர் போயிருக்கா. ரொம்ப வருஷம் முன்னாடி போனவாள்லாம் சொல்லியிருக்கா சின்ன கோவில்னு. இப்போ நல்ல கோவில், நல்ல பிரசித்தி, பெருசாக நல்ல கிரானைட்லாம் போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கா. ரொம்ப அமைதியாக இருந்தது அங்கே. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பியூட்டிஃபுல்லாக இருக்கா. அண்ட் மெயினாக முதல்ல வந்து இப்போ தான் கும்பாபிஷேகமாகி மண்டலாபிஷேகம் நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து என்னென்னா முன்னாடி வந்து சப்த கன்னிகள் இருக்கா, அரச மரத்துக்கு கீழே. அரச மரமும் அது வந்து ஸ்தல விருட்சம் சொல்லுவா இல்லையா. ஸோ ரொம்ப நிஜமாவே எங்களை வந்து இன்னைக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறது, 3 அர்ச்சனை நாங்கள் பண்ணோம். குங்கும அர்ச்சனை ஒன்று, லலிதா சகஸ்ரநாம நாமாவளி, அதுக்கப்புறம் வந்து இந்த மாலா இருக்கு இல்லையா, கட்கமாலா, அது நாமாவளி, அதுக்கப்புறம் திரிசதி. ரொம்ப ஆனந்தமாக பண்ணோங்க. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே எல்லாருக்கும் அவாவா சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி சில பேரால் கீழே உட்கார முடியும், சில பேரால் சேரில் தான் உட்கார முடியும். அதுக்கு ரொம்ப அழகாக வசதிகள்லாம் பண்ணியிருந்தா எல்லாத்துக்கும் மேலே இயற்கையும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதமாக இருந்தது. நேத்தி வரைக்கும் நல்ல மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டித்து, இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்கலை, பட் ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இயற்கையும் எங்களுக்கு ரொம்ப அழகாக தோதுவாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் நாங்கள் பண்ணி அவர் அப்புறம் புஷ்பாஞ்சலி பண்ணியிருந்தார் பாருங்கோ. நிஜமாக விப்கயார் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரெயின்போல 7 வர்ணங்கள் இருக்குது அப்படின்னு. அந்த 7 வர்ணங்களில் அம்பாள் பூ வச்சிருக்கா. That is கடவுள் அந்த மாதிரி உருவாக்கியிருக்கார். எல்லா கலர்லேயும் பூக்கள் போட்டு அப்படியே அம்பாளை வந்து அந்த அர்ச்சனை பண்ணும்போது பார்த்தேன்னா அம்பாளே ஜொலிச்சா.
அம்பாளுக்கு வஸ்திரம் வந்து அழகாக பச்சை கலரில் கட்டிருந்தது. அதுக்கு மேலே மாலைகள்லாம் போடும்போது அந்த இன்னொரு ஒரு மாலை இருக்குது. அந்த உள் மாலை உள் ஹாரம் பார்த்தேன்னா அது வந்து உங்களுக்கு வந்து டூப்ளிகேட்டு, ஆனால் அது கிளிட்டர். அந்த மேலே அந்த லைட் ஃபோக்கஸ் ஆகும்போது பார்த்தேன்னா அப்படியே மல்டி கலர் எல்லாத்துக்கும் மேட்சிங் ஆகிற மாதிரி அவ்வளோ அருமையாக இருந்தது. ஏய் பாத்தியா போட்ட ஆள் எப்படி அப்படின்னு காமிக்கிற மாதிரி அவ்வளோ எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அந்த மாலை, அப்புறம் பூக்கள், பூ மாலை ரொம்ப அழகாக அவரும் ரொம்ப அழகாக பூஜை பண்ணினார். நிதானமாக பூஜை பண்ணினார். நிஜமாக கண்கொள்ளா காட்சி. நாங்களும் ரொம்ப என்ன சொல்கிறது பாவிச்சு அவளை ரொம்ப அழகாக அந்த மஞ்சள் சார்த்தி இருந்த அழகாக முகத்துக்கு வந்து ரொம்ப மஞ்சள் அவ்வளோ அழகாக கை வண்ணங்க. அவள் அப்படியே அம்பாள் வந்து அப்படியே வர்ணிக்கிறா. மூக்கில் புல்லாக்கெல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அண்ட் எல்லாருக்கும் இந்த உள்ளுக்குள்ளே வரணுங்கிறது இல்லை, வெளியில் பார்த்தாலே அவளை ஃபுல்லாக பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல கம்பீரமாக இருந்தால். ரொம்ப நல்ல கோவில், ரொம்ப அமைதியாக இருந்தது, பயங்கரமான வைப்ரேஷன். இதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இந்த செல்வி அம்மா வந்து அவ வந்து பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டா, அப்போது ஆசைப்பட்ட உடனே இல்லை நம்ம குரூப்புக்கார அத்தனை பேரையும் கூப்பிடணும், பாலா மகளிர் சங்கமம் அத்தனை பேரையும் கூப்பிடணும், கூப்பிட்டு நம்ம இந்த சந்தோஷத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கணும், எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு அவள் பாவிச்சா. யாரு ரெண்டு பேரும் செல்வி அம்மாவும் ஜெயந்தி அம்மாவும் எங்களை எல்லாரையும் கூப்பிட்டுருந்தா. ஸோ நாங்களும் அந்த என்ன சொல்கிறது அன்புக்கு கட்டுப்பட்டுட்டோம். அந்த அன்புக்கு என்ன ஒரு அழகான சாப்பாடு தெரியுமாங்க. நைவேத்தியங்கள் எதிர்பார்க்காம எதிர்பார்க்காம அப்படி ஒரு நைவேத்தியங்கள் வந்தது. எல்லாம் வயறு நிறைய எல்லாரையும் கல்யாணம், அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி எல்லாரும் வந்து ரொம்ப அழகாக சிறப்பாக பண்ணினா நிஜமாக இந்த மாதிரி ஒரு அவகாசம் திருப்பியும் எப்போ கிடைக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆனால் அம்பாள் நினச்சா இப்படி பண்ணலாங்க. ஒரு நைட்டில் ஓவர் நைட்டில் she can do wonders. இது ரொம்ப உண்மைங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லாங் வீடியோ, ஃபுல்லாக பாருங்க, பார்த்து ரசித்து கண்கொள்ளா காட்சிங்க. அந்த அவர் பூஜை பண்ணுறதும் அந்த சண்பகப்பு மாலை எல்லாம் அழகாக கழுத்தில் வச்சு அது ஒரு மாலை மாதிரி ஆக்கி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தேன். இதெல்லாம் க்ரியேட்டிவிட்டி. இதெல்லாம் நாங்கள் அர்ச்சனை that is நாங்கள் குங்குமம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மேருக்கு அழகாக நாங்கள் பண்ணின குங்குமம் எல்லாம் அம்பாளுக்கு சாத்தி திருப்பி எங்களுக்கு அது பிரசாதமாக கொடுத்து இதெல்லாம் ரொம்ப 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 கொடுப்பனுங்க. ஸோ அவங்களும் எங்களோட என்ன சொல்றது அன்புக்கு கட்டுப்படுத்தாங்க, அவங்களோட ஆனந்தத்திற்கும் நாங்கள் கட்டுப்பட்டுட்டோம். ஸோ இது வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி. அதனால் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத மெயின் திங் என்னன்னா, நம்ம எப்போதுமே இதுக்கு தான் நம்ம அடிமைப்படணுமே வெளிய வருத்தத்துக்கோ பயத்துக்கோ கிடையாது. என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு எதிர்காலத்தை பற்றி நினச்சோ, இல்லை இப்படி நடந்துருத்தே அப்படின்னு பழங்காலத்தை நினச்சோ ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நடக்க நடக்க இருக்கக்கூடிய நிறைய இந்த அன்பு பரமாற்றங்கள், அன்பு பரிமாறிக்கிறது, அப்புறம் ஆனந்த பகிர்ந்துக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம கற்றுக்கணுங்க. அந்த மாதிரி ஆட்களோடு நம்ம வந்து சேர்ந்து இருக்கணும். இதுதாங்க நான் கடவுளை எப்பவும் பிரார்த்திக்கிறேன். இதுதான் எப்போதும் நிரந்தரமே வழிய இந்த கவலைகளோ பயமோ கிடையாது. அது வரும் போகும், வரும் போகும். அந்த வரதை கூட நம்ம வந்து என்ன பண்ணணும்னா தாங்கக்கூடிய சக்தி அவள் கொடுப்பள். அதை வந்து அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா தான் அது தாண்டவமாடும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு புத்தியை யூஸ் பண்ணி அதை நம்ம எதிர்த்து வர்றதுக்கு தான் நம்ம இந்த கடவுளெல்லாம் நம்ம வேண்டிக்கிறது, நாமங்கள் சொல்கிறது, இதுதான் பலித்தம். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. இந்த வீடியோ கொஞ்சம் லாங் வீடியோ, பட் நல்லா பார்த்து ரசிங்கோ. ரொம்ப அருமையான video. Thank you so much.
ஒரு தட்டுல வெத்தலை பாக்கு ரெண்டுல வைக்கணுமா?
அப்பெல்லாம் ரெகுலர் பண்ணிட்டேன்.
இங்கே தான்.
ஸ்ரீமன் நாராயண.
என்னையும் எடுத்துருவா, என்னையும் எடு.
செல்விமா.
நான் கவர் ஆயிருக்கேனா?
இருக்கேங்க இருக்கேங்க. செல்விமா, அப்படி.
வேற
அவர் அழகா யாரை கேட்டா தெரியும்?
அச்சார்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பூஜையில் எந்த ஒரு குறை நிறைகள் இருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு பூஜையின் முழு பலனையும் எங்களுக்கு தந்தருளி எங்களுடைய குடும்பமானது வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும். குடும்ப வம்ச விருத்தியானது ஆல விழுது போல் விழுந்துவிட்டு வளர வேண்டும். எங்களுடைய குடும்பத்தின் பேரும் புகழும் செல்வாக்கும் ஐஸ்வர்யமும் மூங்கிலை போல் ஓங்கி உயர்ந்து வளர வேண்டும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எங்களுக்கு தந்தருள வேண்டும். விநாயகப் பெருமானே, உங்களிடத்தில் நாங்கள் பிரார்த்தனை வைக்கின்றோம். ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒரு பிரார்த்தனை இருக்கும். எல்லாரும் மனசார விநாயகர் வேண்டிக்கோங்க. அம்பாளோட காரியம் நல்லபடியா சுவாமி நமக்கு நடத்தி கொடுக்கணும்னு சொல்லு.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் பஞ்சகர்ம சாயகாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நிஜாருண பிரபாகோர மஜ பிரம்மாண்ட மண்டலாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சம்பக சௌமந்திர சௌமந்திர நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் குருவீரமணி ஸ்ரேணி கடகோடி மண்டலாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அஷ்டமி சக்கர விப்ராஜ கலிதஸ்வராய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் முகச்சந்திர கர்ணாப மிருகநாபி விசேஷகாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வதனஸ்வர மாங்கல்ய திருணதோரண சில்லிகாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வக்ரலட்சுமி பரிவாக சரணீநாமலோச்சனாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நவசம்பக புஷ்பாக நாசரண விராஜிதாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் தாரகாவதி தஸ்காரி ஆசனாபரண வாசுகாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கதம்ப மஞ்சரி நிருத்த கர்ண பூர்ண மனோஜாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் தாடங்க யுவதி பூத தமடோரு மண்டலாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் பத்மராக சிவாதர்ஷ பரிபாவி பகவதே நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நவவித்ய விபஸ்தி நைத்ராதி ரதத்தாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுப்தபுத்யானுராகாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கற்பூர பீடா மகாசுரகராய. ஓம் ஐம் ஸ்ரீ தேவியாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஜோதி தேவியாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ சீதா தேவியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கவச தேவியாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ நேத்திர தேவியாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ சரஸ்வதி தேவியாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ காமேஸ்வரியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ மகமாரிணியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ நித்யகருணாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ பேருண்டாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ வக்னிவாசினே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ மகாசக்தேஸ்வரியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ சிவதுர்கே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ நமக. ஓம் ஐம் ஸ்ரீ குணசுந்தரே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ நித்யாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ நீலவல்லபாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஓம் ஐம் ஸ்ரீ சர்வபிரபாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஜுவாலாமாலினே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ சித்ராய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ மகாநித்யாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ விக்னேஸ்வரியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ லட்சுமி நமக. ஓம் ஐம் ஸ்ரீ துர்க்கை நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கல்யாண மகியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ லோகபாலகிருஷ்ணாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ அர்ச்சசமயே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ காலவாகே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ தர்மசாஸ்திரே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ முக்தேஸ்வரி மகியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ சிவபகவதியே நமக. ஓம் ஸ்ரீ விஷ்ணுதேவ நமக. ஓம் ஐம் ஸ்ரீ பிரபாகரே மகியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ தேஜோமய மகியே நமக. ஓம் மனோஜன மகியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கல்யாண நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கல்யாண நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கமலீயாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கலாவதியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கமலாட்சியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கனகமோச்சனே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கருணாமுத சாகராய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கதம்ப கானவாசினே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கதம்ப குசுமபிரியாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கந்தர்வ வித்யாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கந்தர்வ தனவ விஷனாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கற்பூர வீர சௌரபிய கல்லோலித கல்லூர்காய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கந்தர்வோதராய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கந்தலோச்சனாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கமல விக்கிரகாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ பிரம்மாண்ட சாட்சியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ காலயத்ரே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ கம்பவரந்தாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாத ரூபாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாட்சரே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாதேகாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாதேகாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகானந்த சதாபதே நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகானந்த பாபோதாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாந்த மதர்ச்சிதாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாந்த நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாந்த நமக. ஓம் ஐம் ஸ்ரீ ஏகாந்த சுந்தாய நமக. ஓம் ஐம்
திருப்தியும் இன்பமும் வாழ்ந்து துலங்க தேவையெல்லாம் அடைய, அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி உருகிட, பக்தி பெருகிட பாடி உருகிட பனிப்பாயம் இதமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. மிருகங்கள் போக மூன்று கலகல ஈஸ்வரி வரம் அருள்வாய், அம்மம்மா ஈஸ்வரி வரம் அருள்வாய்.
கரங்குவித்தோமினி காலை விடோம, கரங்குவித்தோமினி காலை விடோம, கருணையுடன் காப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. வேற்றுமை போக கருத்தினில் அல்வருள்வாய் அம்மம்மா, கருத்தினில் அல்வருள்வாய். தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி, தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி, தேவியுள் அலைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து, ஞாமா நல்லொளி தீபம் வைத்து, நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம், நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம், ஞானத்தில் அமைதி வைத்தாய். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய.